ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மாடி தோட்டம் அறுவடை என்னன்னு பார்த்தீங்கன்னா டர்க்கி பெரி. இது தாங்க சுண்டைக்காய் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து மாடி தோட்டத்தில் வந்து ரொம்பவே அருமையாக வளர்ந்துருக்குது. பார்த்திங்கன்னா கொத்து கொத்தான பூக்கள் வச்சு கொத்து கொத்தான காய்கள் காய்ச்சிருக்கு. இது இதில் ரொம்பவே ஹெல்த்து பெனிஃபிட்ஸ் நிறையாவே இருக்குது. நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், பார்த்துங்க. மாடியில் வந்து அதிகமான செலவு இல்லாமல் தானாக முளைஞ்சி தானாக வளர்ந்து இருக்கிறக்கூடிய செடிகளில் ஒன்று தான் வந்து இந்த சுண்டைக்காய். இந்த சுண்டைக்காய் வந்து ரொம்பவே சின்ன சின்னதாக இருந்தாலும் அதில் வந்து சிறப்புகள் பார்த்திங்கன்னா அபாரமான பல நன்மைகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரியான செடிகள் இருந்தால் என்னோட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த சுண்டைக்காய் செடியில் இன்னொரு விதமான செடி இருக்குது. யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா அதை எனக்கு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது என்ன செடி எனக்கு தெரியல, அது ஒரு கொடி வகை மாதிரி இருக்குது. ஓகேங்க, இன்றைக்கி வந்து நம்ம சுண்டைக்காய் பார்த்துட்டோம். இன்னொரு வீடியோவில் வேறு ஒரு விஷயத்தை நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். ஓகே, பாய்.